Video பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே அன்பு வணக்கம். நான் உங்க Philip. Seal of love YouTube சேனல்ல உங்களுக்கு ஒரு புது சீரியஸ் ஆனது ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. அது என்ன சீரியஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறக்க முடியா மறக்க கூடா மிஷனரிகளினுடைய வரலாறு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த சீரியஸ்ல தொடர்ந்து ஒவ்வொரு எபிசோடா ஒவ்வொரு மாமனிதர்கள் நமக்கு முன்னாடி முன்மாதிரியாக வாழ்ந்த அந்த மாமனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் குறித்து நம்ம பார்த்து தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் கத்துக்க போறோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட்லயும் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இது மறக்க முடியா மறக்க கூடா மிஷனரிகளின் வரலாறு. வேல்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு சிறு பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசை, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய ஆர்வம் இருந்துச்சுங்க. என்னதுன்னா, எப்படியாவது அந்த ஒரு விஷயத்த வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு. என்ன அந்த விஷயம்? ஒரு சிறு பெண்ணுக்கு, அதாவது ஒரு ஒன்பது வயசு சிறு பெண்ணுக்கு என்ன ஆசை இருக்கும்? எதனா ஒரு விளையாட்டு பொருள், டாய்ஸு எதனா வாங்கணும் தானே ஆசையா இருக்கும். ஆனா நான் சொல்ல போற, நம்ம பார்க்க போற இந்த சிறு பெண்ணுக்கு வாங்கக்கூடிய என்ன ஆசை இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கென்று ஒரு சொந்தமான ஒரு பைபிளை வாங்கணும்ட்டு அந்த ஒன்பது வயசு சிறுமிக்கு ஆசை இருந்துச்சுங்க. எஸ், மேரி ஜோன்ஸ் அவங்கள பத்தி தான் இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட நம்ம பார்க்க போறோம். மேரி ஜோன்ஸ் அவங்களுக்கு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. என்ன நான் சொன்னேன், தனக்கென்று சொந்தமா ஒரு பைபிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் பைபிள்லாம் வாங்க முடியாதா, பைபிள்லாம் ஈஸியா கிடைக்குதுல்ல அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்போ அது ஈஸி, அவங்கவுங்க மொழியில டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ல என்னென்ன விதத்துல பைபிள் வாங்க முடியும். ஆனா அந்த டைம்ல வேதாகமம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. மேரி ஜோன்ஸ் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து வளர்ந்தாங்க. மேரி ஜோன்ஸுக்கு நாலு வயசு ஆகும்போது அவங்களோட தந்தை இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா தான் மேரி ஜோன்ஸை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மேரி ஜோன்ஸ் எங்க பிறந்தாங்க, எங்க வளர்ந்தாங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. மேரி ஜோன்ஸ் அவங்க ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் தேதி பிறந்தாங்க. அவங்க எப்போ இறந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலாம் வருஷத்துல டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியில இறந்தாங்க. வேல்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க அவங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தனக்காக ஒரு சொந்தமா பைபிள் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த டைம்ல எல்லார் கையிலும் பைபிள் இருக்கிறது அப்படின்றது நம்மளால பார்க்கவே முடியாது. பணக்காரங்க, ரொம்ப பணக்காரங்க இருக்கிறவங்ககிட்ட தான் வேதாகமம் இருக்கும். இந்த ஏழை எளிய மக்களுக்கு வேதாகமம் பார்க்கறதே பெரிய விஷயம். சர்ச்சிலுமே கூட எல்லாருமே வே எல்லார் கையிலும் வேதாகமம் இருக்காது. ஓ சரி பைபிள் வாங்கணுங்க அப்படின்னு கேட்டாலுமே கூட பணம் எல்லாருக்குமே இருக்காதுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைம்ல தான் மேரி ஜோன்ஸுக்கு ஒரு விருப்பம் வருது, ஒரு ஆசை வருது, இந்த வேதாகமத்தை எப்படியாச்சும் வாங்கணுமே, ஆனா நம்ம கிட்ட போதுமான அமௌண்ட் இல்லையே அப்படின்ட்டு அவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஸோ இதுக்காக என்ன பண்றாங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய தேவைகள்லாம் கொஞ்சம் குறைக்கிறாங்க. பைபிள் வாங்குறதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் எல்லாம் சேர்த்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு உண்டியல் எடுக்கிறாங்க, அமௌண்ட்டை சேர்த்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் வேதாகமத்துக்காக தனியா ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வைக்கிறாங்க மேரி ஜோன்ஸ் அவங்க.
கிட்டத்தட்ட பதினஞ்சாவது வயதுல அவங்க சேர்த்து வச்ச அந்த உண்டியலை திறக்கிறாங்க. பைபிள் வாங்கக்கூடிய அந்த அமௌண்ட் ஆனது சேர்த்து வச்சுட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, எப்படியாச்சும் வேதாகமம் நம்ம கையில கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா அமௌண்ட் சேர்த்து வச்சாச்சு, நான் போய் பைபிள் வாங்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவங்க வேதா வேதாகமம் எங்க இருக்கும், யாருக்கிட்ட இருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்பதான் தெரியுது, தான் இருக்கிற ஊர்ல இருந்து பாலா அப்படின்ற ஒரு டவுனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க தாமஸ் சார்ல்ஸ் அப்படின்றவர்கிட்ட தான் வேதாகமம் இருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்றாங்க மேரி ஜோன்ஸ். இவங்க இருக்கிற வீட்டுல இருந்து பாலா அந்த டவுன் சொன்ன பாத்தீங்களா, எவ்வளவு டிஸ்டன்ஸ் கேட்டீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மைல்ஸ் தூரங்க. அதாவது நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. ஹவர்ஸ் கேட்டீங்கன்னா ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் ஆகும் போறதுக்கு. ஏழ்மையான குடும்பம்னு சொன்ன எப்படி அவங்க பிரயாணம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படி சொன்னா, வெறும் காலோடய நடந்து போறாங்க மேரி ஜோன்ஸ். அதுவும் ஸ்லிப்பரை போடாம வெறுங்காலோடைய பாலா அப்படின்ற டவுனுக்கு நடந்து போறாங்க. அவங்களோட நடைப்பயணத்தை மார்னிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மேரி ஜோன்ஸ். காலையிலேயே ஆரம்பிக்கிறாங்க, எப்படியாச்சும் போய் பைபிள் வாங்கணும்ட்டு. அவங்களுக்கு அந்த தூரம், டிஸ்டன்ஸ், கல் இருக்குமே, முள் இருக்குமே, அதெல்லாம் பார்க்கல. வேதாகமும் எனக்கு கிடைக்க போகுதுன்ற சந்தோஷத்துல என்ன வந்தாலும் நான் போய் தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில அவங்களுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்றாங்க மேரி ஜோன்ஸ். போறாங்க போறாங்க போயிட்டே இருக்கிறாங்க. பைபிள் வாங்கக்கூடிய இடமும் வந்துருச்சு. ஆனா அவங்களுக்கு தான் அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய சந்தோஷத்துல ஒரு பெரிய இடி விழுக போகுது. அது என்னன்னா, தாமஸ் சார்ல்ஸ் சொல்றாரு, இப்போதைக்கு வேதாகமம் இங்க இல்ல, கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தேம்பி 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 அழுகுறாங்க பதினஞ்சு வயசு சிறுமி மேரி ஜோன்ஸ். ரொம்ப அழுகுறாங்க. ஐயோ இதுக்காக தானே கஷ்டப்பட்டு வந்தேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க மேரி ஜோன்ஸ். அதை பார்த்த தாமஸ் சார்ல்ஸ் என்ன பண்றாருன்னா, அவருடைய உள்ளம் பயங்கரமா உடஞ்சிருச்சு. என்னடா ஒரு பைபிளுக்காக இந்த பொண்ணு இவ்வளவு அழுகுது, இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காட்டுது, இவ்வளவு ஆர்வம் காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு தாமஸ் சார்ல்ஸ் அவருடைய உள்ளம் அசந்துச்சு. உடனே என்ன பண்றாரு, தன்னோட ரூமுக்கு போய் அவர் யூஸ் பண்ண ஒரு சூப்பரான பைபிளை கொண்டு வந்து மேரி ஜோன்ஸ் கையில கொடுக்குறாரு. இந்தாம்மா இதை நீ யூஸ் பண்ண அப்படின்னு சொல்றாரு. அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க பாருங்க மேரி ஜோன்ஸ், மிகப்பெரிய ஒரு சந்தோஷப்பட்டாங்க. வேதாகமம் இன்னது என் கையில வேதாகமம் கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பி ஆனாங்க மேரி ஜோன்ஸ். அவங்க பைபிளை வாங்கினாங்க, பாய் சொன்னாங்க, வேக வேகமா வீட்டுக்கு வராங்க. நிச்சயமா நான் நினைக்கிறேன் அந்த பைபிளை அந்த பைபிளை அவங்க வாசிச்சு எல்லார் முன்னாடியும் நின்று வாசிச்சு காமிச்சிருப்பாங்க. அவங்க தினமும் அதை தியானிச்சிருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இங்கதான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, மேரி ஜோன்ஸோட இன்ட்ரெஸ்ட் ஆர்வமும் யாருடைய உள்ளம் அசைச்சிச்சுன்னு நான் சொன்னேன், தாமஸ் சார்ல்ஸ் அவருடைய உள்ளம். அவர் யோசிக்கிறார், ஓ வேதாகமம் அப்ப யார் கையிலும் இல்லைங்களா, அப்ப அவங்கவுங்க மொழியில வேதாகமம் போய் சேரணுமே, எல்லாருக்கும் வேதாகமம் போய் சேரணுமே அப்படின்னு சொல்லிட்டு மேரி ஜோன்ஸோடைய தாக்கத்து நிமித்தமாக ஆரம்பிக்கப்பட்டது தான் British and Foreign Bible Society in eighteen nought four.
பைபிள் சொசைட்டியானது ஆரம்பிக்க காரணமே அந்த ஒரு மேரி ஜோன்ஸோட மிகப்பெரிய ஆர்வம். இன்னைக்கு பைபிள் சொசைட்டி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பைபிள் சொசைட்டி இருக்கு. இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட கண்ட்ரியில இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பைபிள் சொசைட்டினா என்ன நமக்கு தெரியல. பைபிள் பிரிண்ட் பண்றது, டிரான்ஸ்லேட் பண்றது, டிஸ்ட்ரிபியூட் பண்றது, இன்னும் பல நிலைமையில வேதாகமத்துக்கு உண்டான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க அந்த பைபிள் சொசைட்டி. இது உருவாக காரணம் அந்த மேரி ஜோன்ஸோடைய ஆர்வம் தான். எல்லாருக்கும் வேதாகமம் போய் சேரணும், யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்னால தான் அப்ப ஆரம்பிக்கப்பட்டது தான் பைபிள் சொசைட்டி. இன்னைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா மூவ் ஆயிட்டு இருக்கு. அதற்காக நம்ம ப்ரேயர் பண்றவங்களாக இருக்கணும். இன்னைக்கு நமக்கு இந்த வேதாகமமானது ரொம்ப ஈஸியா கிடைக்குது. ஏன் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க மொபைல் போன்லயுமே கூட வேதாகமம் இருக்கு. ஆஹ் அதனாலயும் என்னன்னு தெரியல, நம்ம இந்த பைபிளை ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறோம். அப்ப பாருங்க, மேரி ஜோன்ஸ் அவங்களுக்கு ஆஹ் அந்த சிறு வயதுல என்ன இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? நிச்சயமா வேதாகமத்துல இருக்க வார்த்தையானது அவங்கள தொற்றுக்கும், அவங்களோட பேசியிருக்கும். அதனாலதான் அவங்களுக்கு அந்த மிகப்பெரிய ஒரு வாஞ்சை வந்தது, எப்படியாச்சும் வாங்கணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்மகிட்ட இந்த வேதாகமம் இருக்கு. நம்ம எவ்வளவு இன்ட்ரெஸ்டோட இதை படிக்கிறோம், எவ்வளவு இன்ட்ரெஸ்டோட இதற்காக டைம் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்றத நம்ம சிந்திக்கிறவங்களா காணப்படணுங்க. பேசிட்டு இருக்க எனக்கும் தான், பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் தான். இனிமேட்ல இருந்து வேதாகமத்தை நம்ம கையில எடுப்போம், படிப்போம், அதன்படி நடப்போம். ஸோ ஒரு கோட்டோடையுமே இந்த வீடியோ முடியும், அதையுமே பாருங்க. இன்னொரு ஒரு எபிசோட்ல இன்னொரு ஒரு மா மனிதரை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஸோ அதனால Seal of Love YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவும் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க. So thank you so much. Take care. Bye bye.